கிளப்புங்கள்.
ஏய் ஒருத்தி கொல்றா, ஒருத்தி அல்றா. ஏய் ஃபோக்கஸ் ஃபோக்கஸ், கன்ஃபியூஸ் ஆகாத கார்த்தி.
நமக்கேத்த ஜோடி இவ தான். பா குதிரை மறையகிறாளே, இவளை வச்சு அரபி குத்து சாங்ஸ் ஒன்று ஆடிட வேண்டியதுதான்.
இல்ல ஒரு பக்கம் தானே காட்டுனீங்க, மறுபக்கம் காட்டியிருந்தா தெரிஞ்சிருக்கும்ல.
இந்த பொம்பளை திரும்பணும், அதான ஆசை.
அவதான் அவதான், வா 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 வா. இனிமேல் இவன் ஆளு எவனா பாத்தீங்கன்னா கொட்டையை வெட்டி.
அந்த மாதிரி வருமா?
மானவர் துணி எடுத்து மூடிக்கோ மூடிக்கோ கண்ண மூடிக்கோ கட்டிக்கோ.
உடனே உன் இதை அப்படி பிடிச்சி கசக்கி புடுங்கி அப்படி சாரா சொட்டு சொட்டு சொட்டுன்னு வடினமாய் ஆக்கணும்னு என்ன வருது?
ரீவைண்ட் பண்ண, ரீவைண்ட் பண்றா. க்ளோஸ் போ, க்ளோஸ் போ.
மயங்குதே தவிக்குதே தடுக்குதே.
ஓ, குடும்ப குத்து விளக்கு நினைச்சேன், சோனா காய்ச்சி சிவப்பு விளக்கா இருக்காளே.
என் பேக்கு, என் பேக்கு, என் பேக் அடிச்சு போயிட்டாயா? பாவிகளா பாவிகளா, தினம் கத்தி மேல நடக்கிற மாதிரியே இருக்க என் பொழப்பு. நூறு அளவு பசங்களால அடிச்சுட்டு போயிடுறாங்க ஐயா.
பார்த்துக்கிட்டே இருக்கலாம்ல.
அப்பா மௌன இதை வந்து இலசுகளுக்கு ஒரு விருந்தா கொடுக்கணும், பெருசுங்களுக்கு ஒரு மருந்தா கொடுக்கணும் அப்படின்னா வெயிட் பண்ணி வச்சு செஞ்சு.
பாக்குது இந்த பொண்ணும் பாக்குது, எதை தான் பாக்குது. இதுவா அதுவா இதுவா அதுவா இதுவா அதுவா.
திவ்யா, நதியா ரெண்டுமே.
உங்க முகத்தை கொஞ்சம் திருப்புங்கம்மா. உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, இங்க கொஞ்சம் திருப்புங்கோ.
என்னடா சாக்கடை அடப்புல மாட்டின பெருச்சாலி மாதிரியே இருக்கு, இதுவாடா அஞ்சலி?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
டேய் பழனி, எப்படா வந்த?
எப்ப வந்தையா? ஒரு தடவை என்னைய பாத்தியாடா நீ?
கேரளத்து கப்பக்கிழங்கு கவர்ச்சியை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுமா, ஜாஸ்தியா இருக்கு.
சக்தியை காட்டுறேன்னு கூப்பிட்டு வந்து சகிலாவை காட்டுற. ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு ஃபீலிங், ஆனா உனக்கு ஒவ்வொரு ஃபீலிங்டா.
உங்களை பார்த்தோன்னே முடிவு பண்ணிட்டாங்க, கல்யாணம் பண்ணா உங்களை தான் பண்ணணும்னு.
ரொம்ப கஷ்டப்பட்டு மறைக்கிறவனோட செல்ல தொப்ப அது கூட நல்லா இருக்கு.
ஆரம்பிச்சிட்டாங்களே ஆரம்பிச்சிட்டாங்களே.
அடேங்க அப்பா, எந்த கடையிலே நீ அரிசி வாங்குன?
வாங்கணும் நயா நான் தண்டியா இருக்கிறா இவளாயா?
உருவமா முக்கியம் தானே முக்கியம்.
No, no, no. No.
Oh no. என்ன பாக்குற? மனசுக்குள்ள சிரிச்ச.
அப்பம்னா எப்படி இருக்கணும்? உப்பலா பொன்னிறமா சும்மா விண்ணுன்னு ஒரு புடப்போட இருக்க வேண்டாம்.
அழகாதானடா இருக்கு.
டேய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜா காஜு மச்சி நீ.
சொல்லத்தானே போறேன், அதுக்கு உண்டான நேரமும் வந்துருச்சு.
நல்ல செவப்பா அழகாத்தான் இருக்க, பொம்பளையா பிறந்திருக்கலாம்.
மேடம் எந்திரிக்குது மேடம்.
அன்னைக்கு பார்த்ததை விட இன்னைக்கு ரொம்ப கிளாமரா இருக்காளே டார்லிங்.
எவ்வளவு?
ஒரு ஆளுக்கு 2500 ரூபாய்.
ஏய், 2500 வேலைக்கு வாங்க போலாம்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
ஐயோ, வாங்கப்பா 1500 ரூபாய்க்கு பண்ணிக்கலாம்.
அப்ப கூட எனக்கு ஏதோ தப்பா பாத்துடா, வாடா போலாம்.
உனக்கு எப்படிடா இருக்கு?
நீ என்ன வாடா போலாம்.
டேய், ஒரே ஒரு டேக் போயிட்டு வந்துடுறான்டா.
உடம்பு ரொம்ப சூடு. சந்தர்ப்பம் கிடைக்கும் போதே சூட்டெல்லாம் தடிச்சுக்கணும்.
மச்சான், நீ கூட்டிட்டு வந்தாதான் மச்சான் கரெக்டு. அங்க போயிட்டு காசு போன்லாம் பிடிங்கிருந்தா என்ன ஆகுது?
மெயின் ரோல் பண்ண வேண்டிய என்ன கெஸ்ட் ரோல் பண்ண வச்சிட்டீங்களா?
தேவையில்லாத கூட்டிட்டு வந்துட்டேன். நீங்க பண்ணுகிறானுங்க அவனுங்க.
மச்சான் டயர்ஸ் வீடியோ போயிருந்துடலாம்டா.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டாவது போலாம்னா.